அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம் ஆண்டிற்கு இருபத்தி எட்டு நாட்கள் மட்டுமே திறக்கப்படும் கொட்டியூர் திருத்தலம்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्।
மிக வினோதமான வித்தியாசமான சடங்குகளையும் வழிபாட்டு முறைகளையும் கொண்ட கோவில்களில் ஒன்றுதான் kottiyoor sivan கோவில். எப்போதும் தண்ணீர் சூழ்ந்திருக்கும் இந்த கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் மகோற்சவத்தில் கலந்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் கூடுகிறார்கள். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே திறக்கப்பட்டாலும் இந்த கோவிலை திறப்பதை ஒன்றும் அவ்வளவு சாதாரண காரியம் கிடையாது என்கிறார்கள். கேரளாவின் kannur மாவட்டத்தில் வயநாடு செல்லும் சாலையில் வனப்பகுதியில் அமைந்துள்ளது kottiyoor என்ற ஊர். இந்த தலத்திற்கு திருச்சேர்மன்னா என்ற பெயரும் உண்டு. சிவபெருமானை அழைக்காமல் தட்சன் யாகம் நடத்தியதாக சொல்லப்படும் இடம் இதுதான். sivan, பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவரும் கூடியிருந்த இடம் என்பதால் கூடியூர் என அழைக்கப்பட்டு பிறகு kottiyoor என்று மாறியுள்ளது. kottiyoor மட்டுமல்ல, இதனை சுற்றியுள்ள பல ஊர்களும் தட்சன் நடத்திய யாகத்துடன் தொடர்புடையவை என்று சொல்லப்படுகின்றன. தட்சனின் யாகத்திற்கு வந்த பார்வதி தேவி அதை தூரத்திலிருந்து கண்ட இடம் நீண்டு நோக்கி என்றும், தட்சனுடன் சண்டையிட்டு நீண்ட தூரம் நடந்து வந்ததால் நடை தளர்ந்த இடம் மந்தஞ்சேரி என்றும், தன்னை மதிக்காத தட்சனின் தலையை வெட்டிய பிறகு சிவபெருமான் தனது வாளை வீசிய இடம் முதிரேரிக்காவு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஊர் அக்கறை கொட்டியூரிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. தட்சனின் யாகத்தை அழித்த பிறகு சிவபெருமான் தனது கோபம் தணிந்து சுயம்புவாக எழுந்தருளிய கோவில்தான் கொட்டியூர். இங்கு இரண்டு சிவாலயங்கள் அமைந்துள்ளன. இவற்றிற்கு ikkare kottiyoor, akkare kottiyoor என்று பெயர். இவற்றில் akkare kottiyoor பகுதியில் அமைந்துள்ள சிவன் கோவில் வருடத்திற்கு இருபத்தி எட்டு நாட்கள் மட்டுமே பக்தர்கள் தரிசிப்பதற்காக திறக்கப்படுகிறது. அதாவது வைகாசி மாதத்தில் நடைபெறும் மகோற்சவ காலத்தின் போது மட்டுமே இந்த கோவில் திறக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் சிவபெருமானை அவமதிக்கும் வகையில் தட்சன் நடத்திய யாகத்தில் கலந்து கொண்டவர்கள் தங்களின் பாவம் தீர்வதற்காக ஈசனை வழிபடுவதாக ஐதீகம். இந்த இருபத்தி எட்டு நாட்கள் தவிர மற்ற நாட்களில் பக்தர்கள் சிவபெருமானை தரிசிப்பதற்காக அமைக்கப்பட்ட கோவில்தான் ikkare kottiyoor sivan கோவில். இந்த தலத்தை சுற்றிலும் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வரையிலான சிறிய கோவில்கள் உள்ளன. அக்கறை கொட்டியூரில் வைகாசி மாதம் நடைபெறும் மகோற்சவத்தின் போது சுமார் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கூடுகிறார்கள். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக வாள் எழுநலத்து என்ற சடங்கு நடத்தப்படுகிறது. முதிரேரி காவிலும் சிவபெருமானுக்கு கோவில் உள்ளது. மகோற்சவத்தின் முதல் நாளில் முதிரேரி காவிலிருந்து வாள் எடுத்து வரும் நிகழ்வே வாள் எழுநலத்து என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பிட்ட பரம்பரையை சேர்ந்த ஒருவரே இந்த வாள் எடுப்பு நிகழ்வில் கலந்து கொள்கிறார்கள். வாள் எடுத்து வரும் நபர் முதிரேரி காவிலிருந்து வாளை எடுத்துக்கொண்டு கொட்டியூர் வரும் வரை எந்த இடத்திலும் நிற்காமல் தண்ணீர் கூட குடிக்காமல் வாளேந்தியபடி கொட்டியூர் வரை வருவார். இந்த விழா மிகவும் உணர்ச்சி பூர்வமாக காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கும் வகையில் நடைபெறுகிறது.
सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्।
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात्।
இந்த இடத்தை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குறிச்சியார் என்ற ஆதிவாசிகளே கண்டறிந்ததால் முதல் முறையாக பூஜை செய்வதற்காக இங்கு வரும் நம்பூதிரிகள் குறிச்சியார்களின் அனுமதி பெற்ற பிறகே கோயிலுக்குள் செல்ல முடியும். திருவிழா சமயங்களில் மட்டும் அக்கறை கொட்டியூரில் சுயம்பு மூர்த்தியான சிவபெருமானை சுற்றிலும் குடில் அமைக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் திறந்த வெளியிலேயே ஈசன் வாசம் செய்கிறார். பக்தர்கள் சிவனை வழிபடும் இடத்திற்கு திருவஞ்சரா என்று பெயர். இந்த இடத்தை எப்போதும் தண்ணீர் சூழ்ந்திருக்கும். இந்த நீர் தட்சனின் ரத்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு அருகில் தட்சண கங்கை என்று அழைக்கப்படும் பாவலி ஆறு ஓடுகிறது. பாலுக்காட்சி மலையில் உற்பத்தியாகும் பாவலி ஆற்றில் உள்ள கற்கள் அனைத்தும் சிவலிங்கங்களாக எண்ணி பக்தர்களால் வழிபடப்படுகிறது. கொட்டியூரில் இரண்டு கோவில்கள் உள்ளது. பாவலி என்னும் நதியின் இருபுறமும் அவை அமைந்துள்ளது. இந்த கோவில்களை இக்கரே மற்றும் அக்கரே என்று அழைக்கின்றனர். இந்த கோவிலுக்கு வருகை தரும் முன்பு இந்த நதியில் அனைவரும் குளிப்பார்கள். பாவலி நதியின் நீர் மருத்துவ குணம் கொண்டவையாக நம்பப்படுகிறது. இந்த நதியில் உள்ள கூழாங்கற்களை தேய்க்கையில் சந்தனம் போன்று கரையும். இதனை தங்களின் நெற்றியில் பக்தர்கள் இட்டுக்கொள்வார்கள். தட்சனின் தலையை சிவபெருமான் வெட்டியதன் நினைவாக ஓடப்பூ என்ற பூ கொட்டியூரில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த பூவை தட்சனின் தாடி என்று அழைக்கிறார்கள். இது மூங்கில் மரத்தின் பூவாகும். இந்த பூவை வாங்கி வீட்டில் வைத்தால் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. அமைவிடம் கேரள மாநிலம் கண்ணனூரிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் தலச்சேரி என்னும் ஊரிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்தரை மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். என்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.